ராஜேஷ் கண்ணா சிறந்த கபாடி விளையாட்டு வீரர் மட்டுமல்ல, அனைத்திலும் திறமை வாய்ந்தவர்.
ஏன் அவங்க வந்திருக்காங்க? அந்த ஆஃபீஸர் சூப்பராக பேசுகிறாங்கண்ணே. ஆ, ஆள் ஊதிட்டு போயிட்டா போல இருக்கு.
திருச்சி மாவட்டத்தின் மோஸ்ட் சீனியர், தமிழகத்தில் ஒரு தலைசிறந்த தடுப்பாட்டக்காரர் அண்ணன் ராஜா அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
உன்னைய பற்றி நான் பில்டப் பண்ணுறேன், என்னைய பற்றி நீ பில்டப் பண்ணுற. டெக்னிக்கல் யூஸ் பண்ணுறாங்க அங்கனே.
நான்காம் பரிசை பெற்ற அரசங்குடி அணியினர் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
போட்டோ எடுத்துட்டு.
ராபி
ராபி வனத்தரசு.
ராபி வனத்தரசு விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஒரு அஞ்சு நிமிஷம். ராபி வனத்தரசு, அண்ணே ராபி அண்ணே வனத்தரசு இந்த வந்தான். ராபி அண்ணே வனத்தரசு.
கோயிலடி வாங்க வாங்க, திட்டலாம் மாட்டோம் வாங்க. சோறு பழைய சோறு பழைய சோறு ரெடியா இருக்கு, வந்துடலாம்.
கோயிலடி உள்ள வாங்கப்பா. இந்த மாபெரும் கபடி திருவிழாவிற்கு நட்புக்கான நான்காம் பரிசு வழங்கிய திரு ராபி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். இப்பொழுது அவர் நான்காம் பரிசு பெற்ற அரசங்குடி அணியினருக்கு பரிசுகளை வழங்குவார்.
நான்காம் பரிசு வென்ற அரசங்குடி அணியினரை பாராட்டி ராபி அவர்கள் பரிசு வழங்குகிறார்கள்.
சார்.
அரசங்குடி அணியினருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். இளஞ்சிட்டு கபடி குழு மற்றும் சசிகுமார் குணா நினைவுக்குழு சார்பாக அரசங்குடி அணியினருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். ராவி அண்ணனுக்கு விழா கமிட்டி சார்பாக நன்றிகள்.
மேன்மேலும் பரிசுகளை பெற அரசகுடியினருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
முத்தான மூன்றாம் பரிசை பெற்றுக்கொள்ள கோவிலடி அணியினரை விழா மேடைக்கு அழைக்கிறோம். கோவிலடி அணியினர்
இந்த
அன்பு செழியன் மாமாவை மூன்றாம் பரிசு வழங்க விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு அழைக்கிறோம். கோவிலடி அணியினர் கேப்டன் அண்ட் டீம் மெம்பர்ஸ்.
மூன்றாம் பரிசு பெற்ற கோயிலடி அணியினர் அனைவரும் வருக. மூன்றாம் பரிசு பெற்ற கோயிலடி அணியினருக்கு இளஞ்சிட்டு கபாடி குழு மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். மேன்மேலும் பரிசுகளை பெற வாழ்த்துக்கள்.
அன்பு செழியன் மாமாவிற்கு எங்களது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இரண்டாம் பரிசு கௌதசநல்லூர் அணியினர் ஓலையூர் தினேஷ் பிரதர்ஸ் கௌதசநல்லூர்.
இரண்டாம் பரிசு பெற்ற கௌதசனூர் அணியினரை மேடைக்கு அழைக்கிறோம். இந்த இரண்டு இரண்டாம் பரிசை வழங்கிய அபினேஷ் டிரான்ஸ்போர்ட் கீழமுருக்கூர் அவர்களை பரிசளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அபினேஷ் டிரான்ஸ்போர்ட் ஓனர்
ஆ ஆ
நாலு டீம் ரெண்டாயிரம் ரூபாயா, கமிட்டியில் ஒரு ஆயிரம்.
ஆ
அதனால லைவ்ல மட்டும் தான் கேட்க.
கௌதசநல்லூர் அணியினருக்கு எங்களது
ஏன்னா நம்மளே பிச்சைக்காரங்க.
கொஞ்சம் தள்ளி நில்லுங்க ப்ரோ.
கீழமுருக்கூர் கிராமத்தின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அபினேஷ் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள்.
கௌதசன் கௌதசனூர் அணியினரை மேன்மேலும் பரிசுகளை பெற வாழ்த்துக்கள்.
இது ஒரு நல்ல ஐடியாவா இருக்கே.
நம்பர் ஒன் பாய்ஸ் கிளிக்கூடு
நாலு டீம் ஐநூறு.
முத்தான முதல் பரிசை வென்ற
முத்தான முதல் பரிசை பெற்ற நம்பர் ஒன் பாய்ஸ் கிளிக்கூடு.
அன்பில் அறக்கட்டளை சார்பாக முத்தான முதல் பரிசு நம்பர் ஒன் பாய்ஸ் கிளிக்கூடு அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாகவும் ஊர் முக்கியஸ்தர்கள் சார்பாகவும் நன்றியினையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். முத்தான முதல் பரிசு அன்பில் அறக்கட்டளை கிளிக்கூடு அணியினருக்கு வாழ்த்துக்கள்.
கிளிக்கூடு அணியினர் கிளிக்கூடு அணியினருக்கு மேன்மேலும் பரிசுகளை பெற வாழ்த்துக்கள்.
கேமரா லக்ஷ்மணி எடுத்துடலாமே. ஆ, இந்த இதையும் எடுத்துட்டு போயிரு அண்ணா.
இந்த மாபெரும் கபாடி திருவிழாவை சிறப்பாக நடத்தி கொடுத்த கிராம பொதுமக்கள் அனைவருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மாபெரும் கபாடி திருவிழாவை கபாடி திருவிழாவினை நடத்தி கொடுத்த நடத்தி கொடுத்த ஊர் முக்கியஸ்தர்கள், சிறப்பு விருந்தினர்கள், மகளிர் குழு, விழா கமிட்டி அனைவரின் சார்பாக மிக மிக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அயராது உழைத்த Tamil Nadu sports club, Tamil Nadu sports live உங்களுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். பரிசுகளை பெற்ற நான்கு அணியினருக்கும் மிக மிக நன்றி, வாழ்த்துக்கள்.
கீழமுருக்கூர் முன்னாள் கிளை செயலாளர் வீரப்பன் சித்தப்பா. சித்தப்பா வாங்க, இன்னும் அங்க வாங்க. இன்னும் சித்தப்பா. முன்னாள் கிளை செயலாளர் கீழமுருக்கூர் வீரப்பன். மாமா சின்னபுரம் மாமா வாங்க மாமா, உட்காருங்க மாமா.
இந்த போட்டோ எடுக்கலையா? கவத்தரச நல்லோ.
Hello hello.
Hello, keelamurukkur கிராம சார்பாக இளஞ்சிட்டி அணி அவர்களுக்கு எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றி நன்றி நன்றி.
ராஜேஷ் விழா மேடைக்கு வாப்பா. ஏ ராஜேஷ், ஏய் வாடா, விழா மேடைக்கு வாப்பா. அதிமுக பிரமுகர் ராஜேஷ் விழா மேடைக்கு வாப்பா.
ஆஃப் பண்ணிட்டா?
இளஞ்சிட்டு முன்னாள் கபடி வீரர்கள் அனைவரும் விழா மேடைக்கு வரவும். இளஞ்சிட்டு கபடி முன்னாள் வீரர்கள்,
ஆ.
இளஞ்சிட்டு அணியின் முன்னாள் கபடி வீரர்கள் விழா மேடைக்கு வரவும்.